அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த உலகத்துல உள்ள பெரிய அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது பெரிய பதவியில இருக்கிறவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிற மரியாதையை விட ஒரு தனி மரியாதை கொடுக்கிறோம். அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறோம். அவர்கள் வந்தாலே எழுந்து நிற்கிறது அல்லது அவர்களை பற்றி பெருமையான பேச்சுக்களை பேசுவது போன்ற காரியங்களை நாம் செய்கிறோம். அவர்களும் நம்மளை போல ஒரு சாதாரண மனிதர்கள்தாம். அவர்களுக்கு நாம் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறோம் என்றால் நம்முடைய தேவன் வல்லமையுள்ள தேவன், வார்த்தையாலே இந்த உலகத்தை படைத்த தேவன். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவனுடைய அரசு இவ்வுலகை சார்ந்தது அல்ல, அது விண்ணுலகை சார்ந்தது. அந்த விண்ணக அரியணை எவ்வாறு இருக்கிறது என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. விண்ணுலகில் மூப்பர்கள் ஆண்டவருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். வானதூதர்கள் இடைவிடாது ஆண்டவரை தூயவர் தூயவர் என்று போற்றி புகழ்ந்து ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனை நாமும் எப்பொழுதும் போற்றி புகழ்ந்து ஆராதிக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருக்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் பல நேரங்களில் ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாமல் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் ஒரு ஊதாரியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தருணங்களுக்காக இன்று மன்னிப்பு கேட்போம். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும், படைத்த ஒவ்வொருவருக்கும் ஒரு தாளந்தை கொடுத்திருக்கிறார், ஒரு திறமையை கொடுத்திருக்கிறார், ஒரு தனித்துவத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். ஆனால் நாம் நம்மிடம் உள்ளதை கவனிக்காமல் நம்மிடம் இல்லாததை பற்றி தான் நாம் கவலைப்படுகிறோம். நம்மிடம் உள்ளதை வைத்து அதை இன்னும் எப்படி உழைத்து அதிகமாக பெருக்குவது என்று நாம் யோசிக்க வேண்டும். நம்மிடம் இருப்பதை வைத்து நாம் உழைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் நேர்மையான வாழ்க்கை வாழும்போது ஆண்டவர் இன்னும் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். அதனால்தான் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று கூறியிருக்கிறது. கஷ்டப்பட்டு நேர்மையோடு உழைத்தால் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். சோம்பேறியாக இருந்தால் நாம் வறுமையில்தான் வாட வேண்டும். அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் தேவனே. அப்பா தந்தையே, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, எக்காலத்துக்கும் அரசராயிருக்கிற ஒரே கடவுளே, மிகுந்த இரக்கமுடைய இறைவா, படைகளின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. எங்கள் பாவங்களை மன்னிக்கும் தெய்வமே, உம்மை ஆராதிக்காமல் உமக்கு நன்றி கூறாமல் இருந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் ராஜா. உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாத நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் தேவனே. எங்களை மன்னியும் அப்பா. எங்களுக்கு சமாதானத்தை அருள்பவரே, உமக்கு நன்றி ராஜா. வெற்றியை கொடுக்கும் தந்தையே, உமக்கு நன்றி ராஜா. எங்களை குணமாக்கும் தந்தையே, எங்களை காண்கிற தேவனே, எங்களை வழி நடத்துபவரே, ஆறுதலின் தெய்வமே, உமக்கு கோடானு கோடி நன்றி ராஜா.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே எங்களுக்காக இந்த உலகுக்கு அனுப்பின தேவனே உமக்கு நன்றி ராஜா. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கிற ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை ஸ்துதிக்கிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன் தேவனே. நீர் எவ்வளவு வல்லமையுள்ள தேவன் ராஜா, மாட்சிமிகு இறைவன். உம்மை உதாசீனப்படுத்திய நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற திறமையை வைத்து அல்லது தாளந்தை வைத்து நாங்கள் அதை இன்னும் அதிகமாக பெருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் ராஜா. நேர்மையோடு உழைக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் ராஜா. எங்களிடமிருந்து சோம்பேறித்தனத்தை எடுத்து போடும் ராஜா. வேலையில்லாத நிலைமையை எடுத்து போடும் தேவனே. வறுமையை எடுத்து போடும் ராஜா. துன்பங்கள் தோல்விகளை எடுத்து போடும் அப்பா. எது செய்தாலும் அதில் தோல்விதான் வருகிறது என்று கூறுகிற மக்களுக்கு வெற்றியை கொடும் அப்பா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது என்ற இறை வார்த்தைக்கேற்ப ஆண்டவரே, இன்று அவர்கள் செய்கிற காரியத்தில் அவர்களுக்கு வெற்றியை கொடும் அப்பா. ஆண்டவரே, வறுமையின் காரணமாக குடும்பத்தில் வருகிற எல்லா துன்ப நிலைகளையும் மாற்றும் அப்பா. எல்லா ஆசீர்வாதம் இல்லாத நிலைகளை மாற்றும் ராஜா. பிரகாசமான வாழ்வை, ஆசீர்வாதமான வாழ்வை கட்டளையிடும் தேவனே. ஆண்டவரே, இப்பொழுது என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும் ராஜா. அவருடைய வாழ்வில் உள்ள எல்லா குறைகளையும் எடுத்து போட்டு எல்லாவற்றையும் நிறைவாக மாற்றும் அப்பா. அவர்களுடைய செயல்களில் வெற்றியை கொடும் தேவனே. செய்கிற தொழிலில முன்னேற்றத்தை கொடும் ராஜா. அழுகையோடு சென்றவர்கள் அக்களிப்போடு திரும்பி வந்தது போல ஆண்டவரே, இதோ இப்பொழுது உம்மை நோக்கி கண்ணீரோடு மன்றாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. அவர்களுடைய வாழ்வில் இருக்கிற அந்த கண்ணீரை மாற்றும் ராஜா. அந்த துன்பத்தை எடுத்து போடும் தேவனே. ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் அப்பா. சமாதானத்தை கொடும் ராஜா. ஆறுதலை கொடும் தேவனே. ஒவ்வொருவரையும் உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதியும் ராஜா. வழி நடத்தும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று. சகோதர சகோதரிகளே, நான் ஒரு காட்சி கண்டேன். விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது. நான் முதலில் கேட்ட அதே குரல் எக்காளம் போல முழங்கியது. இவ்விடத்திற்கு ஏறி வா, இனி நடக்க வேண்டியதை உனக்கு காட்டுவேன் என்றது. உடனே தூய ஆவி என்னை ஆட்கொண்டது. விண்ணகத்தில் அரியணை ஒன்று இருந்தது. அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அவரது தோற்றம் படிகக்கல் போலும் மாணிக்கம் போலும் இருந்தது.
மரகதம் போன்ற வானவில் அந்த அரியணையை சூழ்ந்திருந்தது. அரியணையை சுற்றி இருபத்தி நான்கு அரியணைகள் போடப்பட்டிருந்தன. அவற்றில் இருபத்தி நான்கு மூப்பர்கள் வீற்றிருந்தார்கள். அவர்கள் வெண்ணாடை அணிந்திருந்தார்கள். தலையில் பொன்முடி சூடியிருந்தார்கள். அரியணையிலிருந்து மின்னலும் பேரிரைச்சலும் இடிமுழக்கமும் கிளம்பின. அரியணை முன் ஏழு தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன. அவை கடவுளின் ஏழு ஆவிகளே. அரியணை முன் பளிங்கையொத்த தெளிந்த கடல் போன்ற ஒன்று தென்பட்டது. நடுவில் அரியணையை சுற்றிலும் நான்கு உயிர்கள் காணப்பட்டன. முன்புறமும் பின்புறமும் அவற்றுக்கு கண்கள் இருந்தன. அவ்வுயிர்களுள் முதலாவது சிங்கம் போலும், இரண்டாவது இளங்காளை போலும் தோன்றின. மூன்றாவது மனித முகம் இருந்தது. நான்காவது பறக்கும் கழுகை ஒத்திருந்தது. இந்த நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு சிறகுகள் இருந்தன. உள்ளும் புறமும் கண்கள் நிறைந்திருந்தன. தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் இவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகலும் இடையறாது பாடிக்கொண்டிருந்தன. அரியணையில் வீற்றிருப்பவரை, என்றென்றும் வாழ்பவரை அவை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்திய போதெல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்கள் அரியணையில் வீற்றிருந்தவர் முன் விழுந்து என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள். தங்கள் பொன்முடிகளை அரியணை முன் வைத்து, எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படி அவை உண்டாயின, படைக்கப்பட்டன என்று பாடினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்காய் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் இருபத்தெட்டு. அக்காலத்தில் இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்போது இயேசு மேலும் ஒரு உவமையை சொன்னார். உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சி உரிமை பெற்று வர தொலைநாட்டிற்கு போக புறப்பட்டார். அப்போது அவர் தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே அவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சி உரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர். எனவே பத்து நகர்கள் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர், எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடமும் சொன்னார். வேறொருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா, ஒரு கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறேன். ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம், பொல்லாத பணியாளே, உன் வாய் சொல்லை கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியுமல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டி கடையில் கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம், அந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஐயா, அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ, உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். மேலும் அவர், நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.